அடுத்ததாக துணை செயலாளர் எஸ் மைதீன் சேட்கான் அவர்கள்.
அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையனுமாகிய ஏகவல்ல அல்லாஹுவின் திருப்பெயர் போற்றி ஆரம்பம் செய்கிறேன். தனியார் துறைகளிலே சமூக நீதி என்ற த தீர்மானம், அரசு துறைகளிலே ஏராளமான துறைகள் இன்று தனியார் வசம் ஒப்படைக்கப்பட்டு கொண்டிருக்கின்றன. அப்படிப்பட்ட அந்த துறைகளிலே சிறுபான்மையினர், தாழ்த்தப்பட்டோர், பிற்படுத்தப்பட்டோர், ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு இடஒதுக்கீடு வழங்கப்பட வேண்டும் என்ற கோரிக்கை. இந்த நாட்டிலே மத சார்பற்ற இந்த நாட்டிலே குறிப்பாக திராவிட கழகங்கள் ஆட்சி செய்து கொண்டிருக்கக்கூடிய இந்த தமிழகத்தில் கூட பதிமூணு ஆண்டுகளினுடைய போராட்டத்தின் காரணமாகத்தான் சிறுபான்மை மக்களுக்கு இடஒதுக்கீடை பெற்றோம். அதுவும் சாதாரணமாக தரவில்லை இந்த அரசாங்கம். பொதுக்குழு கூட்டி நீங்கள் உடனடியாக இடஒதுக்கீடு தரவில்லை என்று சொன்னால் அதற்கு பின்பாக நடைபெற்ற பொதுக்கூட்டத்திலே தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகத்துடைய தலைவர் அவர்கள் கோரிக்கைகள் வைத்தார்கள். என்ன கோரிக்கை என்று சொன்னால், இந்த நாட்டிலே முஸ்லிம்களுக்கு சிறுபான்மை மக்களுக்கு இடஒதுக்கீடு கொடுக்கப்படவில்லை என்று சொன்னால் இந்த நாட்டிலே பஸ்கள் ஓடாது, ரயில்கள் நிறுத்தப்படும், விமானங்கள் பறக்காது என்ற அறிவிப்புக்கு பின்பாகத்தான் இடஒதுக்கீடு அறிவிக்கப்பட்டது என்பதை காண முடிகிறது. அப்படியானால் இந்த நாட்டிலே தனியார் துறைகளிலே இடஒதுக்கீடு என்று சொன்னால் இரண்டாயிரத்தி நாலிலே ஒரு பிரம்மாண்டமான மாநாடை நடத்தி பேரணியை நடத்தி மத்திய அரசு ஏற்படுத்துவதற்காக இந்த நாட்டிலே குறிப்பாக தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகம் களப்பணியாற்றி இந்த அரசு மத்திய அரசு ஏற்படுத்தியது என்பதை யாரும் மறந்துவிட முடியாது. அப்படிப்பட்ட மத்திய அரசு நாலரை ஆண்டு காலம் ஆட்சி செய்தும் தீர்மானங்கள் மற்றும் தேர்தல் வாக்குறுதிகள் மட்டும் கொடுத்து விட்டால் முஸ்லிம்களிடம் ஓட்டு வாங்கிவிடலாம் என்று கனவு கொண்டிருக்கக்கூடிய அந்த மத்திய அரசு தேசிய கட்சிகளுக்கெல்லாம் இந்த மாநாடு ஒரு படிப்பினையாக வரக்கூடிய காலங்களிலே நீங்கள் தேர்தல் வாக்குறுதி கொடுத்தால் மாத்திரமே, நீங்கள் மேடைகளிலே வாக்குறுதி கொடுத்தால் முஸ்லிம்களோ அல்லது தாழ்த்தப்பட்டவரோ அல்லது பிற்படுத்தப்பட்டவரோ ஓட்டு வாங்கிவிடலாம் என்று எண்ணிக்கொண்டால் நிச்சயமாக அது ஒரு வெறும் பகல் கனவாகத்தான் இருக்கும் தோழர்களே.
தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகம் ஆரம்பிக்கக்கூடிய இந்த மனிதநேய மக்கள் கட்சி இன்ஷா அல்லாஹ் இறைவன் நாடினால் பாராளுமன்றத்திலே அவர்களுக்கு உறுப்பினர் பதவி வழங்கப்படுமையானால் அங்கே சட்டங்கள் நிறைவேற்றப்பட வேண்டும். பொதுத்துறைகளிலே, தனியார் பொதுத்துறைகளிலே இடஒதுக்கீடு வழங்கப்பட வேண்டும் என்று சொன்னால் நாடாளுமன்றத்திலே சட்டம் இயற்ற வேண்டும். அந்த சட்டத்தை மனிதநேய மக்கள் கட்சியுடைய எம்பிக்கள் சட்டமன்றத்திலையும் பாராளுமன்றத்திலையும் இந்த கோரிக்கைக்காக, இந்த கோரிக்கை வலிமை பெறுவதற்காக பாராளுமன்றம் அமளிதுமறைப்படுத்தப்பட வேண்டும். அங்கே ஒத்திவைப்பு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட வேண்டும். அப்படிப்பட்ட ஒரு தீர்மானத்தை நமது எம்பிகளும் நமது எம்எல்ஏக்களும் மனிதநேய மக்கள் கட்சியினுடைய பாராளுமன்ற மற்றும் சட்டமன்ற உறுப்பினர்கள் கோரிக்கை வைத்தாலே தவிர, பார்த்தோம் நாம ஐஐடி, ஐஐஎம் போன்ற எய்ம்ஸ் போன்ற உயர்கல்வி நிலையங்களிலே பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு இருபத்தி ஏழு சதவீத இடஒதுக்கீடு கொடுத்த போது இந்த நாட்டிலே தருவதற்கு தயாராக இல்லை. தடை விதிக்கிறார்கள், ஸ்டே ஆர்டர் வாங்குகிறார்கள், பிறகுதான் போராடி கிடைக்கின்றன. அப்படிப்பட்ட இந்த நாட்டிலே பொதுத்துறைகளிலே இடஒதுக்கீடு என்று சொன்னால் நம்மளுடைய பாராளுமன்ற உறுப்பினர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள் அவர்கள் அங்கே கோரிக்கை வைத்து அதற்காக வலிமையாக போராடுவதானால் நிச்சயமாக அந்த இடஒதுக்கீடை பொதுத்துறைகளிலே பெற்றுக் கொள்ளலாம் என்று நான் தலைமைக்கும் உங்களுக்கும் கோரிக்கை வைத்தமாக இந்த தீர்மானத்தை வாசிக்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.